من لساني يفقه قولي. اللهم ربي زدني علما فهما وأدبا وعقلا كاملا. اللهم ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير. صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் உரித்தானதாகும். அல்லாஹுனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபியின்கள், தபவு தாபியின்கள், உலகில் உண்டான மூமினான முஸ்லீமான ஆண் பெண் அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த சிறப்புமிக்க லைலத்துல் கத்ருடைய இரவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இன்னும் வரக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுனுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈரேற்றமும் என்றென்றும் குறைவின்றி நிறையட்டமாகுக. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுனுடைய மிகப்பெரியதொரு கிருபை இந்த சிறப்புமிக்க லைலத்துல் கத்ருடைய இரவிலே அல்லாஹுவை வணங்குவதற்கும் அவனுடைய மார்க்கத்தை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் நம்மவர்களுக்கு வாய்ப்பளித்திருக்கின்றானே, இது அல்லாஹ் நம் மீது செய்த மிகப்பெரியதொரு கிருபையாக இருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இரவை பற்றி அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிற போது, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், இன்னா நிச்சயமாக, அன்சல்நாஹு நாம் இறக்கினோம், லைலத்துல் கத்ர் வலிமை மிக்க மகத்துவம் மிக்க சிறப்புமிக்க ஒரு இரவிலே நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ இந்த இரவு எதனால் சிறப்பு பெறுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் திருக்குரானை இந்த இரவிலே இறக்கினான். திருக்குரான் இறக்கி அருளப்பட்டதன் காரணமாக தான் இந்த இரவு சிறப்பு பெறுகிறது. அல்லாஹ் இரண்டாவது ஜுசூலே சொல்லி காட்டுவான், ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன்.
ஷஹ்ரு ரமலான் அல்லதி, ரமலானுடைய மாதம் எத்தகையது என்று சொன்னால், உன்சில ஃபீஹில் குர்ஆன், இதிலேதான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஹுதல் இன்னாஸ், எதற்காக இந்த குர்ஆன் என்று சொன்னால், ஹுதல் இன்னாஸ் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி. இந்த குர்ஆன் எதற்கு என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருவதற்காக அல்லாஹ் இந்த குர்ஆனை நமக்கு அருளி இருக்கிறான். ஏன் அல்லாஹு தாலா குர்ஆனை கொடுக்க வேண்டும்? மனிதனுக்கு சிந்தனை ஆற்றலை தந்திருக்கிறான், மனிதனுக்கு அறிவை தந்திருக்கிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எல்லா உயிரினங்களை காட்டிலும் மனிதன் உயர்ந்தவன் என்பதை எதை வைத்து நிரூபித்து காட்டுகிறான் என்று சொன்னால், வஅல்லம ஆதமல் அஸ்மா, முதல் ஜுசூல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஅல்லம ஆதமல் அஸ்மா, மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிந்தனை ஆற்றலை நாம் கொடுத்தோம், அறிவை நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ மற்ற உயிரினங்களுக்கும் இல்லாத ஒரு ஆற்றல் மனிதனுக்கு இருக்கிறது என்று சொன்னால் சிந்தனை ஆற்றல் இருக்கிறது, அதுக்கப்புறம் அறிவாற்றல் இருக்கிறது, எந்த ஒரு உயிரினத்திற்கும் இல்லை. இப்போ இந்த நிலையில் இப்போ மனிதன் தானாக சிந்தித்து கொள்ளலாமே, மனிதன் அவனுடைய வாழ்க்கை அவனாக அமைத்து கொள்ளலாமே, எதற்கு அல்லாஹு தாலா இந்த திருமறை குரானை நமக்கு கொடுக்க வேண்டும்? ஆரம்பத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து, அவர்களுடைய துணைவியார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அல்லாஹ் சுவனத்திலே விட்டான். சுவனத்திலே விடுகிற போது குல்னா ஆதம் உஸ்குன் அந்தவ சௌஜுகல் ஜன்னா, நீங்கள் இருவரும் சுவனத்திலே தங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லி, வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, ஒரு மரத்தை அல்லாஹ் சுற்றி காட்டி இந்த மரத்தினுடைய பயன்பாடுகளை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லிட்டு இந்த சுவனத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் அனுபவித்து கொள்ளுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனால் இந்த ஒரு மரத்தை அல்லாஹ் சுற்றி காட்டி இந்த மரத்தினுடைய பயன்பாடுகளை நீங்கள் என்ன செய்யாதீங்க, பயன்படுத்தாதீங்கன்னு அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். ஆனால் சைத்தான் என்ன செய்தான்?
ஹவ்வா அம்மையார் அவர்களிடத்தில் வருகிறான். ஷைத்தான் எதிரி என்று தெரியும், ஷைத்தான் எதிரி என்று தெரியும். இந்த மரத்தை நெருங்கினால் நெருங்க வேண்டாம், நீங்கள் இந்த மரத்தினுடைய பயன்பாடுகளை அனுபவியுங்கள் என்று ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஷைத்தான் சொன்னான் என்று சொன்னால் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் கேட்க மாட்டாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கேட்க மாட்டார்கள். ஆனால் ஷைத்தான் ஒரு யுக்தியை கையாளுகிறான். என்ன யுக்தி என்று சொன்னால் அல்லாஹு தஆலா 8வது ஜுசுவிலே சொல்லி காட்டுகிறான். ஷைத்தான் சொல்கிறான், வகால மா நஹாகுமா ரப்புகுமா. ஷைத்தான் மெதுவாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வகால சொல்கிறான், மா நஹாகுமா ரப்புகுமா, உங்களுடைய இருவருடைய ரப்பு தடுத்திருக்கிறான். அன் ஹாதி ஷஜரதி, இந்த மரத்தினுடைய பயன்பாடுகளை நீங்கள் அனுபவிக்க கூடாது என்று தடுத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு, ஏன் தெரியுமா ஷைத்தான் கேட்குறான், இந்த மரத்தினுள்ள இருந்து நீங்கள் அனுபவிங்கள் என்று சொல்லவில்லை. ஷைத்தானை எதுக்கு அல்லாஹ் தடுத்திருக்கிறான் தெரியுமா? தடுத்திருப்பதை ஒத்துக்கொண்டான் ஷைத்தான். ஒத்துக்கொண்டு ஒரு யுக்தியை கையாண்டு ட்ரிக்ஸாக அல்லாஹ் தடுத்திருக்கிறது ஏன் தெரியுமா? இல்லா அன் தகூனா மலக்கைனி அவு தகூனா மினல் ஹாலிதீன், இந்த மரத்தினுடைய பயன்பாடுகளை நீங்கள் அனுபவித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மலக்குகளாக ஆகிவிடுவீர்கள். நீங்கள் மனிதர்களாக படைக்கப்பட்டு இருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் என்ன செய்வீங்க? மலக்குகளாக ஆகிவிடுவீர்கள். அவு தகூனா மினல் ஹாலிதீன், நீங்கள் நிரந்தரமாக இந்த சுவனத்திலே தங்கிவிடுவீர்கள். அப்போ அந்த ஒரு ஆசையை ஷைத்தான் என்ன செய்கிறான்? இது தடுத்த காரியம்தான், இது அல்லாஹ் தடுத்து தான் இருக்கான். ஏன் தடுத்து இருக்கான்னு சொன்னால், நீ இதில் நீங்கள் நிரந்தரமாக இருந்துருவீங்க, இது நீ இல்லை மலக்காயிருவீங்க. அப்போ அவங்களுக்கு என்ன செய்யுது? அல்லாஹுடைய கட்டளை நமக்கு வருவதல்ல. இந்த உலகத்துலேயும் இன்றைக்கி ஷைத்தான் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். 1000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்வது போல் நமக்கு என்ன செய்கிறான்? தவறுகளை தவறாக காண்பிப்பதல்ல. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய சூழல்ல நாம் ஒரு விஷயத்தை தவறுன்னு நினைச்சோம் சொன்னால் அந்த தவறிலிருந்து திருந்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அந்த தவறிலிருந்து பாவ மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் இது போன்ற இரவுகளை ஏற்படுத்தி இருக்கிறான். இன்னும் இந்த இரவுக்கு 2 சிறப்பு இருக்கிறது. லைலத்துல் கதுருடைய இரவு மாத்திரமல்லாமல் ஜும்மாவுடைய இரவு இது.
ஜும்மாவுடைய இரவாக இருக்கிறது. அப்போ இரண்டு இந்த மாதிரி இரவில் நம்ம தவறு தவறு என்று நினைத்தால்தான் நம்ம என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் நான் தவறு செஞ்சிட்டேன் இன்னும் அல்லாட்ட மன்னிப்பு கேட்க முடியும். அல்லது ஒரு ஏஜ் வருகிற போது அந்த தவறிலிருந்து நாம் என்ன செய்ய முடியும்? ரிஃப்ரெஷ் ஆக முடியும். ஆனால் சைத்தான் எப்பயுமே தவறை தவறாக நம்ம இடத்துல என்ன செய்யறதில்ல, காட்டுறதில்ல. இதெல்லாம் எல்லாருமே தானே செய்கிறாங்க, இல்லை இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் செய்யலைன்னா நம்ம இருக்க முடியாது, காலகட்டம் அப்படி இருக்கிறது, இது டெக்னாலஜியுடைய காலகட்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்று தவறுகள் அதிகமாக மிகைத்திருப்பதை நாம் காண்கிறோம். இதை தான் ஹவ்வா அம்மையார் அவர்களுக்கு ஷைத்தான் என்ன சொல்கிறான், அல்லாஹ் தடுத்து தான் இருக்கான் அந்த மரத்தை, இருந்தாலும் நீங்கள் அதை அனுபவிச்சிங்கன்னு சொன்னால் நிரந்தரமாக இருந்துருவீங்க. மழைக்காயிரி இவங்களுக்கு ஒரு உள்ளத்தில் ஒரு ஆசை வந்துருச்சு. ஆசை வந்தோன்னே என்ன செய்கிறாங்க? பெண்கள் எப்படி படைக்கப்பட்டு இருக்கிறார்கள்? கலைகளிலும் ஆசைகளிலும் படைக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆண்களுக்கு அந்த ஆசைன்றது கம்மியாக தான் இருக்கும். அதை அந்த உளவியல் ரீதியாக நம்ம பார்க்கிற போது ஆண் என்ன செய்யும், ஒரு இது விதமாக போய் கொண்டு இருப்பார்கள். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, கடையில் போய் ஒரு துணி எடுப்பதாக இருந்தால் நாம் சேலையினுடைய விலையை பார்ப்போம். பெண்கள் என்ன செய்வாங்க, சேலையினுடைய டிசைனை தான் பார்ப்பாங்க. அது எவ்வளோ அழகாக இருக்குது, அது காசு முக்கியம் இல்லை, அழகாக இருக்கா, மனசுக்கு பிடிச்சிருக்கா எடுத்துக்குவாங்க. ஆனால் ஆணை பொறுத்தவரை மனசுக்கு பிடிக்கிறதா இல்லை, புத்திக்கு பிடிக்கணும், அறிவுக்கு பிடிக்க வேண்டும். இதுதான் ஆண்களுடைய சைக்காலஜி. அப்போ சைத்தான் கரெக்டாக டார்கெட் பண்ணி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போனால் அவர் வந்து என்ன செய்ய மாட்டார், மலக்காகிறதுக்கெல்லாம் அவர் ஆசைப்பட மாட்டார், அல்லது இங்கே நிரந்தரமாக இருக்கிறதுக்கு ஆசைப்பட மாட்டார். ஆண்களுக்கு வந்து அடுத்த விஷயங்கள் எது பிஸ்னஸில் தான் அவங்க வந்து சிந்திப்பாங்க. சண்டை கூட போட தெரியாதுங்க. ஒய்ஃபிட்ட சண்டை போடுறதா இருந்தால் என்ன சொல்லுவாங்க, கடைசியாக இப்போ என்ன சொல்ல வர அப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம மட்டும் பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்ன போய் சொல்லுவோம், இப்போ லாஸ்ட்டாக என்ன சொல்கிற அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, கிபியிலேருந்து கிமுலேருந்து 90 85லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்து A to Z வரைக்கும் நம்மள்கிட்ட சொல்லிடுவாங்க. ஆனால் நமக்கு இதெல்லாம் எங்கே தான் மனப்பாடம் பண்ணாங்கன்றதால தெரியாது. ஆனால் அவங்களுக்கு மனப்பாட சக்தி இருக்குது. அதனால தான் பெண்கள் வந்து அதிக மார்க் எடுக்கிறாங்க. ஆண்கள் சுயமாக சிந்திக்கக்கூடியவர்கள், பெண்கள் வந்து மனப்பாடம் பண்ணி அதை ஒப்பிக்கிறதுனால மார்க்கும் அவங்க அதிகமாக எடுக்கிறாங்க. ஆண்கள் மார்க்கு கம்மியாக எடுக்கிறதுக்கு அதுதான் காரணம். வீட்டில் சண்டை வராமல் இருக்கிறனா ஒரே ஒரு டிப்ஸ் என்னென்னா, மனைவி பேசுகிறாங்கன்னு சொன்னால் முழுசாக கேட்டுக்கிட்டே இருந்துருங்க. நிறைய ஆண்கள் என்ன செய்வாங்கன்னா, மனைவி கத்துறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே உடனே செப்பல் போட்டுட்டு ஒரு டீ கடைக்கோ இல்லை எங்கேயாவது போயிட்டு வந்துடுவாங்க. அது தவறு.
அவங்க என்னன்னா யார்கிட்டையாவது ஒரு நாளைக்கு எதையாவது குறைய சொல்லி ஆகணும். வீட்டில் அடைஞ்சு கிடக்கிறாங்க, சமையல் கட்டில் இருக்கிறாங்க, கணவர் தான் மாட்டினார். வந்த உடனே என்ன செய்வாங்க, பையன் அப்படி பண்ணா இப்படி பண்ணா, இங்கே அப்படி போனாங்க, அந்த பக்கத்து வீட்டில் அப்படி பண்ணாங்க, கீழ் வீட்டில் அப்படி பண்ணாங்க, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுவாங்க. நம்ம எந்த தீர்வும் சொல்ல தேவையில்லை, அதை கேட்டாலே போதும், அவங்களே 4-5 தீர்வையும் சொல்லிடுவாங்க. இது வந்து பெண்களுடைய உளவியல். இது வீட்டில் சண்டை வராமல் இருக்கணும்னு சொன்னால் அதை கேளுங்க, மனைவி சொல்கிறத கேளுங்க. ஆண்கள் வந்து கேட்க முடியும், ஆண்கள் பேசவும் மாட்டாங்க, கேட்கவும் முடியாது. ஆண்கள் வந்து எல்லாமே மைண்டில் வச்சு அறிவு ரீதியாக பிஸ்னஸில் எதுலையாவது ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் அதை அதே மைண்டில் யோசிச்சுட்டு இருந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பேசினாதான் அந்த என்ன செய்யும், அந்த பிரச்சனைகள் தீரும். இப்போ நம்ம ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல வந்து விடுவோம். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அதான் ஷைத்தானை செய்யிட்டான், ஆசையை மூட்டிட்டான். இவங்க என்ன செய்கிறாங்க, கணவன் இடத்துல போய் சொல்கிறாங்க, எங்கே இந்த மாதிரி நம்ம மலக்காயிருவோமா, இதில் நிரந்தரமாக தொங்குவோமா? முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மறுக்க தான் செய்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை இப்படி இருக்குதேப்பா, இதை வந்து நம்ம செஞ்சோன்னு சொன்னால் எப்படி? இல்லைங்க நீங்கள் செய்யுங்க பார்த்துக்கலாம். நிறைய இன்றைக்கி இஎம்ஐயில் வாங்கிறது பெண்களால் தான். இஎம்ஐயில் நிறைய பொருள்களை வாங்கி வச்சுட்டு நாளைக்கு எப்படி அடைக்க முடியல, நாளைக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாகிருச்சு அப்படின்னு பார்த்தா பெண்களால் நடைபெறுவதை நம்ம பார்க்கலாம். எல்லா குடும்பத்துலேயும் சாதாரணமாக நடக்கிறது தான், என் குடும்பத்துலேயும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்போது இந்த விஷயம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொல்லப்படுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தவறு செஞ்சிட்டாங்க, அந்த மரத்தினுடைய பயன்பாடுகளை என்ன செஞ்சிட்டாங்க, நெருங்கின உடனடியாக அல்லாஹ் சொல்லிட்டான், குல் நஹபிது மின்ஹா ஜமீஆ, அலிஃப்லாம் ஜுசூல சொல்லி காட்டுறான் அல்லாஹ் தாலா, நீங்கள் அனைவரும் வெளியேறுங்கள். தவறு செஞ்சிட்டீங்களா சொர்க்கத்தில் உங்களுக்கு இடம் இல்லை, இங்கே பரிசுத்தமானவர்களுக்கு தான் சொர்க்கத்தில் இடம். அப்போ என்ன செய்யுங்க, நீங்கள் சொர்க்கத்திலிருந்து வெளியேறுங்கள். குல் நஹபிது மின்ஹா ஜமீஆ, நீங்கள் அனைவரும் வெளியேறுங்கள். ஜமியா என்று சொன்னால் அங்கே இருக்கிறது 2 பேர் தான். ஆனால் குரான்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான், அனைவரும் வெளியேறுங்கள். அப்போ என்ன, நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய டிஎன்ஏல நாம் அனைவரையும் அல்லாஹ் ஜிப் செய்து வச்சுட்டான். நம்ம அனைவரும் அவங்களுடைய முதுகந்தண்டில் இருந்தோம், அவங்களுடைய ஜீனில் நம்ம இருந்தோம். இன்னும் அறிவியல் ரீதியாக சொல்கிறதா இருந்தால் அந்த ஜீனில் நம்ம என்ன செஞ்சோம் இருந்தோம். 7 தலைமுறைக்கு ஜீன் வந்து பாஸ் ஆக வரும். அடுத்த தலைமுறை 8வது தலைமுறை வரும்போது வேறு ஒரு ஜீன் வந்து கன்வெர்ட் ஆயிரும். இது அதனால தான் 7 7 தலைமுறை 7 7 தலைமுறை மனிதனுடைய அந்த பழக்கம் இருக்கிறது. ஜீன். அப்போது அந்த ஜீனில் நம்ம எல்லாமே இருந்தோம். அப்போ அல்லாஹ் என்ன சொல்லிட்டா, நீங்கள் அனைவரும் வெளியேறுங்கள். குல் நஹபிது மின்ஹா ஜமீஆ ஃபைம்மா அறிந்து கொள்ளுங்கள், ஃபைம்மா யஅதி என்னக்கும் மின்னி, என்னிடத்திலிருந்து உங்களுக்கு வரும் ஹுதன் நேர் வழி வரும். நீங்கள் உலகத்துக்கு போங்க, உலகத்துக்கு போனீங்கன்னா என்னிடத்திலிருந்து என்ன வரும், நேர் வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய, யார் அந்த நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த நேர்வழி தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பி அந்த நபிமார்களின் மூலமாக அந்த மக்களுக்கு தகுந்தாற் போல, அந்த மக்களுக்கு தகுந்தாற் போல என்ன தேவையோ, எந்த சட்டங்கள் கொடுத்தால் அந்த மக்கள் அந்த அறிவாற்றலை பெற்றுக்கொள்வார்களோ, நேர்வழியில் நடப்பார்களோ, அந்த எல்லா விஷயங்களையும் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கொடுக்குறான். அந்த வழியாக வந்தது தான் இந்த திருக்குரான். இந்த திருக்குரானையும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானுடைய மாதத்தில் திருக்குரானை நாம் இறக்கினோம், ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி, ஒபையினாத்தி மினல் ஹுதாவல் ஃபுர்கான், தவறான வழி எது, நேரான வழி எது, சரியான வழி எது என்று பிரித்து அறிவிப்பதற்காக இந்த திருக்குரானை நாம் காட்டினோம். நான் ஆரம்பமாக சொன்னேன் அல்லவா, மனிதனுக்கு சிந்தனை ஆற்றல் இருக்கிறது, அறிவாற்றல் இருக்கிறது, எதற்கு ஒரு நேர்வழி வர வேண்டும். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதன் ஆசைக்கு கட்டுப்பட்டவன். எவ்வளோ பணத்துக்கு, அதாவது ஆசைக்கு தேவைக்கு கட்டுப்பட்டவனாக இருக்கிறான், ஆசபாசங்களுக்கு கட்டுப்பட்டவனாக இருக்கிறான். ஏதாவது ஒரு கொள்கையை மனிதன் சொல்லுவதாக இருந்தால், இத்தனை கோடி பணம் தரேன், இந்த கொள்கையை விட்டுருன்னா பணம் தான் முக்கியம், கொள்கையை வேணாம் ஒன்று வேணாம்னு என்ன செய்வோம், வெளியே வந்துடுவோம். ஏன்னா அவனுக்கு தேவைதான் முக்கியம். ஏற்கனவே நாம் போன ஜும்மாவிலே சொன்னோம், அந்த பசி என்ற பலகீனம், காமம் என்ற பலகீனம், கோபம் என்ற பலகீனம், இது போன்ற பலகீனங்களை கொண்டு அல்லாஹ் படைத்திருக்கிறான். அதனால் இந்த நேரத்திலலாம் அறிவு சிந்திக்காது, அறிவு வேலை செய்யாது. நம்ம எவ்வளோ ஆசிரியர்களை பார்க்குறோம். ஒரு சில ஆசிரியர்கள் பணி என்பது மிக உயர்ந்த பணி. என்னுடைய மாணவர்களுக்கு நான் சொல்லுவேன், என்னுடைய மாணவர்கள் சென்னையிலலாம் இருக்கிறாங்க, இப்போ பெரிய பெரிய ஐடி கம்பெனிலலாம் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்கிட்ட படித்தாங்க. அப்போ அவங்களுக்கு சொல்லுவேன், ஆசிரியர் பணி இருக்கிறதே, இது எனக்கு என்னுடைய உஸ்தாது கற்று தந்தாங்க, அவங்களுடைய உஸ்தாதுக்கு அவங்களுடைய உஸ்தாது கற்று தந்தாங்க. இப்படியாக தாபியின், தபு தாபியின்கள், தாபியின்கள் அவங்களுக்கு யார் கற்று தந்தா? சஹாபாக்கள். சஹாபாக்களுக்கு யார் கற்று தந்தா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு யார் கற்று தந்தா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு யார் கற்று தந்தா? அல்லாஹ் கற்று தந்தான். அப்போ ஆசிரியர் மாணவர் மாணவியினுடைய அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கிறதே, அது அல்லாஹோடு இணைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இதுதான் உயர்ந்த ரிலேஷன்ஷிப் என்பதாக நான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் உலக கல்வியாக இருந்தாலும் படிப்படியாக போகிற போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இணையும். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லம ஆதம் அல் அஸ்மா, எல்லா விஷயங்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தது? அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். உலக கல்வியாக இருந்தால் அது பாட்டனியாக இருக்கட்டும், பயாலஜியாக இருக்கட்டும், எந்த ஒரு டெக்னாலஜியாக இருக்கட்டும், கண்டுபிடித்தார்கள் தான் சொல்கிறேன். ஐசக் நியூட்டன் கண்டுபிடித்தார். ஏற்கனவே கிராவிட்டி இருந்தது, பூமியில் கிராவிட்டி இருந்தது, கண்டுபிடிக்கப்பட்டது தான். எல்லா அறிவிலும் எங்கே சிப் செய்யப்பட்டிருக்கிறது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய டிஎன்ஏல சிப் செய்யப்பட்டுருச்சு. ஆக இப்போ புதுசு புதுசாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? அது இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது எந்த ஆசிரியராக இருந்தாலும் அல்லாஹுவோடு தான் அந்த ரிலேஷன்ஷிப் வருகிறது. இப்போ தாய் தந்தையை விட உயர்ந்தவர்கள். ஆனால் ஒரு சில ஆசிரியரை பார்க்குறோமா இல்லையா? நியூஸ் பேப்பர்களில் பார்க்குறோம் அல்லது செய்திகளில் பார்க்குறோம், தன்னிடத்தில் படிக்கக்கூடிய மாணவிடத்தில் தவறாக நடந்து கொண்டார். என்ன காரணம்? அவர்கிட்ட படிப்பு இல்லையா? அறிவு ஆற்றல் இல்லையா? ஆனால் என்ன, அந்த இடத்துல காமம் மிகைக்கிற போது என்ன, அங்கே அறிவு வேலை செய்யலை, சிந்தனை வேலை செய்யலை. நாம் உயர்ந்த பணியில் இருக்கிறோமே, நாம் ஒரு உயர்ந்த தரஜாவில் உயர்ந்த ஒரு அதிகாரத்தில் இருக்கிறோமே, மாணவர்கள் அதாவது தாய் தந்தையை விட ஆசிரியர்கள் காட்டக்கூடிய வழி தான் நேரான வழி, ஆசிரியர்கள் தான் உயர்ந்தவர்கள். அப்படி இருக்கக்கூடிய நாம் இந்த தவறு செய்யலாமா என்று சிந்திக்க முடியல. அதனால தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், ஒரு பயம் இருந்தால் மட்டும்தான் மனிதனால் நேர்வழியில் நடக்க முடியும். நரகத்தை கொண்டு அல்லாஹ் நம்மை பயமுறுத்துகிறான். நீ இந்த தவறு செஞ்சேன்னு சொன்னால் இந்த தண்டனை இருக்குது. அப்போ எல்லா நாடுகள்லையும் பாருங்கள், வெறும் சட்டத்தை மட்டும் போட்டுட்டோம்னா சட்டத்தை மீறிடுவாங்க. ஆனால் பிடிச்சி வச்சு ஒரு ஃபைனை கட்டு. எந்த நாடுகளில் கடுமையாக சட்டங்கள் இருக்கிறதோ, எந்த நாடுகளில் கடுமையாக தண்டனைகள் இருக்கிறதோ, அங்கே மனிதர்கள் சரியாக இருக்கிறார்களா இல்லை? என்ன காரணம்? பயம் மட்டும்தான் மனிதனை நேர்வழிப்படுத்துவது. பயம் இருந்தால் மட்டும்தான் நேர்வழிப்படுத்த முடியும். அதனால தான் அன்றைக்கெல்லாம் அடித்து வளர்த்தாங்க. இன்னைக்கு பிள்ளைங்களை அடிக்கக்கூடாதுன்னு அரசாங்கமே சட்டம் போட்டுட்டாங்க, அடிக்க முடியாது. ஆசிரியர்கள் நாமெல்லாம் எப்படி அடி வாங்கி தான் நம்ம என்ன செஞ்சோம், வளர்ந்தோம். ஜல்லிக்கரண்டி பறக்கும், தோசை திலிப்பி பறக்கும். இன்றைக்கி எடுக்கவே முடியலை. அடித்த மம்மி அடிக்காத, அடிக்கக்கூடாது, don't touch அப்படின்னு என்ன செய்கிறாங்க. கிட்ட வந்தால டாடின்னு டாடி கூட கூப்பிட்றதில்ல, டேட் don't touch. எங்களுடைய ஜெனரேஷன் வேறு, உங்கள் ஜெனரேஷன் வேறு. ஏன் என்னுடைய பையன் கேட்டாங்க, அவன் ஃபோர்த்து படிக்கும்போது என் பையன் கேட்குறான், அத்தா நீங்கள் காலேஜ் போகலையா, இல்லை உங்கள் அத்தா உன்னை காலேஜ் சேர்க்கலையா அப்படி கேட்குறான். நாங்களாம் படிக்கிறோமே, நீ மட்டும் என்ன ஓத போயிட்ட, நீ காலேஜ் படிக்க வேண்டியதானே. அப்போது ஜெனரேஷனுடைய வளர்ச்சி இம்ப்ரூவ்மெண்ட், அது தவறல்ல. ஆனால் அதை சரியான முறையில் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்த வேண்டும். எந்த ஒரு டெக்னாலஜியும் எந்த ஒரு புதிய விஷயங்களையும் சரியான முறையில் பயன்படுத்துகிற போது தான் அந்த மக்களுக்கு என்ன செய்யும், பரிபூரணமான பயன்பாடு அதில் கிடைக்கும். அப்போ இந்த சிந்தனையும் அறிவும் என்ன செய்கிறது, இங்கே அந்த அதாவது பலகீனங்களால், தேவைகளால், அல்லது பசியால், அல்லது காமத்தால், அல்லது கோபத்தால் என்ன செய்கிறது என்று சொன்னால் மங்கி விடுகிறது. இந்த சிந்தனையும் இந்த அறிவும் மங்கி விடுகிறது. அதனால் என்ன செய்யப்படுகிறது, ஒரு திருக்குரான் தேவைப்படுகிறது. அந்த திருக்குரானில் எப்படிப்பட்ட வழிமுறைகள் எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னும் 5 நிமிஷம் தானே இருக்குது. அல்லாஹ் வழிமுறைகள் எல்லாம் என்ன செய்கிறான், எப்படிலாம் வாழணும்னு என்பதாக சொல்லி காட்டுகிறான். இருந்தாலும் பயத்தை கொண்டும் மறுமை வாழ்க்கை இருக்குது, அங்கே உன்னை தண்டிப்பேன், உன்னை நெருப்பில் போடுவேன், என்ன இருந்தாலும் நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், ஒரு வகையான பயம் வந்துடும். ரத்தம் முறுக்கு இருக்கும்போது, ரத்தம் சூடு இருக்கும்போது நம்ம தப்பு செஞ்சிடும். ஒரு 40 வயசு மேலே ஆயிடுச்சுன்னா அங்கே ஹார்ட் அட்டாக் நடக்குது, ஐயோ இறந்து போயிடுறாங்க, இங்கே ஹார்ட் அட்டாக் நடக்குது, இங்கே பட்டுன்னு உயிர் போயிடுது. அல்லாஹ் வந்து நம்ம உயிர் எப்போ போகுமேன்னு தெரியாது. நான் வாலிபத்தில் தவறு செஞ்சாலும் அந்த ஒரு 40-45 வயதை கடக்கிற போது நமக்கு ஒரு விதமான பயம் வந்துடுது. சரி, ஒரு லைலத்துல் கத்ர் இரவுலையாச்சும் அல்லது ஒரு ஜும்மாக்களையாச்சும் அல்லது எதுலையாச்சும் வந்து நம்ம என்ன செய்வோம், கலந்து கொண்டு யாரெல்லாம் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, யாரெல்லாம் என்னுடைய நான் இது வரைக்கும் தெரியாமல் செஞ்சிட்டேன், இதுக்கெல்லாம் நீ வந்து என்ன செஞ்சிடாத, தண்டனை கொடுக்கறதா இருந்தால் முடியாது. நாம் என்ன செய்வோம், நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லி தருவோம், என் வயசுலலாம் இப்படி இப்படிலாம் இருந்தேன், அன்னைக்கு சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லை, இந்த தவறெல்லாம் நீ செய்யாத. அப்போ அதுக்கு தான் திருக்குரானை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த லைல நிறைய விஷயங்கள் இந்த திருக்குரான் எப்படியெல்லாம் வழிகாட்டுகிறது என்று நாம் அந்த சாப்டரை எடுத்தோம்னு சொன்னாக்கா பல வருடங்கள் கூட எப்படி எப்படியெல்லாம் டிசிப்ளினை சொல்லித்தருது நம்ம பேசிக்கிட்டே போகலாம். நேரம் குறைவாக இருக்கிறது. இந்த இரவில் பிரத்யோகமாக செய்யக்கூடிய அமல் என்னன்னு சொன்னால் 2 அமல். ஒன்று, அல்லாஹ் இடத்துல அதிகமாக துவா கேட்பது. ஏன்னா இது மாதிரி இரவு இதுக்கப்புறம் அடுத்த ஆண்டு தான் நமக்கு கிடைக்கும். முந்தைய ஆண்டுகள் நம்மோடு இருந்தவர்கள் இன்று ஆண்டு இல்லை. அடுத்த ஆண்டு யார் யாருக்கு எப்படி பாக்கியம் அல்லாஹ் கொடுத்துருக்கான்னு தெரியல. ஆனால் நம்ம அனைவருக்கும் அல்லாஹு தாலா அடுத்த ஆண்டும் இன்னும் பல்வேறு ஆண்டுகளை அல்லாஹு தாலா இந்த பாக்கியத்தை நமக்கு தரணும். அப்போ என்ன செய்யணும்? இந்த துவாவை அல்லாஹிடத்தில் கேட்கணும். ஏன்னா அதிகமாக நம்முடைய தேவைகள் இருக்குது. அப்போ அது சுருக்கமான துவா என்னன்னு சொன்னால், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகீனா அதாபன்னார். எந்த துவாவும் கேட்க தெரிலனா இந்த துவா ரெண்டாவது ஜுசூவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் இந்த உலகத்துலேயும் நன்மையை கொடு, மறு உலகத்துலேயும் நன்மையை கொடு, நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துரு. அது இந்த துவாவிலே பாருங்களேன், இந்த உலகத்துலேயும் நன்மையை கொடு, மறு உலகத்துலேயும் நன்மையை கொடுன்னு அல்லாஹ் சொல்லிட்டு வக்கீனா அதாபன்னா சேர்த்துக்கிட்டான். நரகத்தை விட்டும் பாதுகாத்துரு அந்த சென்டென்ஸும் சேர்க்கப்பட்டிருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் நன்மை கொடுக்கப்பட்டால் என்ன நன்மை? நல்ல மனைவி அமைவது நன்மை, நல்ல காசு பணம் இருக்கிறது நன்மை, அல்லது நல்ல அறிவாற்றல் இருக்கிறது நன்மை, நல்ல சிந்தனை இருக்கிறது நன்மை. ஆனால் இது எல்லாம் கிடைச்சிச்சின்னா நம்ம என்ன செய்வோம்? தவறும் செய்து விடுவோம். நல்ல காசு பணம் இருக்குதா பெருமை அடிக்க ஆரம்பிச்சிருவோம், ஆடம்பரத்தில் ஆரம்பிச்சிடும். ஆனால் அனுபவிக்கிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. எதை அனுபவிக்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரண்டை கால் கீழே வந்து நீங்கள் ஆடை அணியாதீங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து யார் ரசூலுல்லாஹ் நாங்கள் அழகாக இருக்க வேண்டுமே என்று நாங்கள் விரும்புகிறோமே. அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். நான் கூட பெல்ட்டு தான் போட்டுட்டு வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு இடுப்பில் வந்து கையில் நிற்காது, நான் ஃபேண்ட்டு தான் போட்டு பார்த்துருப்பீங்க. அதனால் பெல்ட்டு போட்டு தான், ஏன்னா கீழே கீழே போயிடுது, அது லேசான கையிலினால கீழே போயிடுது. அதனால் இதெல்லாம் தப்பு கிடையாது. பெருமை என்பது என்னென்னா உண்மையை மறைக்கிறது பெருமை, மற்றவர்களை இழிவாக நினைக்கிறது பெருமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டெஃபனிஷன் சொல்கிறாங்க. ஆக அந்த உலக நன்மைகள் கிடைக்கிற போது நம்ம தவறு செய்து விடுவோம். அதனால் இந்த சென்டென்ஸ் எல்லாம் வக்கீனா அதா பண்ணார், நரகத்தை விட்டு பாதுகாத்துரு என்று அந்த சென்டென்ஸையும் இந்த துவாவில் கேட்டுட்டான். அடுத்த முக்கியமான ஒரு விஷயம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு, அல்லாஹும இன்னக அஃபுவன், யா அல்லாஹ் நீ மன்னிப்பை மன்னிக்கக்கூடியவன், தொஹிப்புல் அஃப்வ மன்னிப்பதை விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி என்னுடைய அனைத்து பாவத்தையும் மன்னித்திரு என்று இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்த இந்த இரவில் எவ்வளவு துவா செய்ய முடியுமோ, எவ்வளவு கேட்க முடியுமோ. ஏன்னா இந்த வருடம் நமக்கு ஒரு பெரிய பாக்கியமான வருடம். ஜும்மாவுடைய இரவும் லைலத்துல் கத்ருடைய இரவும் இரட்டிப்பான இரவாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அதிகமாக துவா செய்ய வேண்டும். அடுத்ததாக நம்முடைய அனைத்து பாவங்களும் மன்னித்து பரிசுத்தவான்களாக ஆகிவிட வேண்டும். ஏன்னா சொர்க்கத்தில் உதுகுலுஹாபி சலாமின் ஆமீனின், நீங்கள் சுவனத்தில் நிம்மதியானவர்களாக பரிசுத்தமானவர்களாக நுழையுங்கள். ஒன் அசவ்னா மாஃபி சுதூரிஹிம் மின் ஹில்லின் இஹ்வானன், நீங்கள் சுவனத்திலே உங்களுடைய உள்ளம் பரிசுத்தமாக குரோதங்கள்லாம் நீக்கப்பட்டு நுழைவீங்கன்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இது ருபமா சூறாவிலே ருபமா என்ற ஜூசுலே 14வது ஜூசுவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இரவை நாம் முழுமையாக பயன்படுத்தி அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யக்கூடியவர்களாகவும் பாவ மன்னிப்பு கேட்டு அந்த பாவ மன்னிப்பு பாவத்திலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்தவான்களாக ஆகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய சந்ததிகளுக்கும் பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.